Hi friends, good evening. நம்ம TNPSCயில் என்ன பண்ணிருக்காங்கனாக்கா, நம்ம குரூப் 1 அப்ளை பண்ணிட்டோம்ல, அப்ளை பண்ணதுக்கப்புறம் என்ன பார்த்தீங்கன்னாக்கா போஸ்டிங்லாம் கொஞ்சம் அதிகமாக்கியிருக்காங்க. நாம் வந்து 139 போஸ்டிங் தான் நம்ம பார்த்தோம். இப்போ என்னன்னாக்கா எக்ஸ்ட்ரா சில போஸ்டிங்ஸ் இருக்குது. இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னாக்கா 181ன்னு சொல்லிட்டுருக்காங்க. இது எனக்கு வந்து வந்திருக்கு இந்த மாதிரி மெசேஜ். ஸோ இது எந்த அளவுக்கு உண்மைன்றதை விட இது உண்மை தான், கன்ஃபார்மாக நான் கேள்விப்பட்டேன். எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் சொல்லிட்டாங்க இந்த மாதிரி போஸ்டிங் ஏற்றிட்டாங்கன்னு. ஸோ பாருங்கள். So deputy superintendent of police பார்த்தீங்கன்னாக்கா 34 வேகன்சி அதிகமாக்கியிருக்காங்க. அசிஸ்டன்ட் கமிஷனர் சிடி பார்த்தீங்கன்னாக்கா 7, டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸ்ட்ரா 1. சரிங்களா? ஸோ மொத்தமாக 181 போஸ்டிங் சொல்லிட்டுருக்காங்க. ஆல்ரெடி நம்ம 27 வந்து கலெக்டருக்கு பார்த்துருக்கோம். ஸோ என்கிட்ட வந்து சொன்னீங்க ஒருத்தர், ஸோ டிஎஸ்பிக்கு வந்து கொஞ்சம் போலீஸ்க்குலாம் வந்து இது பண்ணுங்கள், கொஞ்சம் மோட்டிவேஷன் பண்ணுங்கள், அது கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக பிரதர், எந்த எக்ஸாம் இருந்தாலும் சரி, இந்த எக்ஸாமில் எல்லா போஸ்டிங்குமே ரொம்ப முக்கியமானது தான். எல்லாருமே நல்லபடியாக எழுதுங்க, எல்லாருமே ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நான் சிலபஸ் வந்து காமனாக தான் சொல்கிறேன். நம்மளுக்கு குரூப் 1 லெவலில் தான் ஃபுல்லாகவே காமன் சிலபஸ் தான் அது. தனித்தனி சிலபஸ்லாம் கிடையாது. ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் காமன் தான். ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் மட்டும் தான் மாறும், மற்றபடி இல்லை. மற்றபடி ப்ரிஃபரன்ஷியல் குவாலிஃபிகேஷன் மட்டும் தான் மாறப்போகுது. வேறு எதுவும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்க போகுது இல்லை. நீங்கள் ஹையஸ்ட் மார்க் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் இது, அவ்வளோதான். இந்த டிகிரிலாம் முடிச்சிருந்தா உங்களுக்கு கொஞ்சம் முன்னுரிமை கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு தான் அந்த ப்ரிஃபரன்ஷியல் குவாலிஃபிகேஷன் சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? வேறு எதுவும் இல்லை, இம்பார்ட்டன்ட் விஷயம்லாம் இல்லை. ஸோ இப்போதைக்கு ரொம்ப முக்கியமானது என்னன்னாக்க, ஷார்ப்பாக 27 நாள் தாங்க இருக்குது. Just 27 days. So முடிஞ்ச அளவுக்கு படிங்க. நீங்கள் பாஸ் ஆகிறீங்க, ஃபெயில் ஆகிறீங்களா செகண்ட்றீங்க. இந்த எக்ஸாமுக்குள்ளே நம்ம எவ்வளோ கவர் பண்ணுறோன்றதான் முக்கியமான ஒரு விஷயம். நம்மளால முடியுமா முடியாதான்றதை விட முடியும்னு நினச்சி பண்ணுங்க, வேற ஒன்றுமே இல்லை, பார்த்துக்கலாம் எதாக இருந்தாலும். சரிங்களா? ஸோ நம்ம இவ்வளோ தானே பண்ணுறோம், இப்போ எப்படி நம்ம பண்ணுறது? நம்மளை இப்போ 24 நாள் படித்து பாஸ் ஆக முடியாது யாருன்னா சொல் பாருங்க. ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் ஒவ்வொரு பவர் இருக்குங்க, உண்மை அதுதான். அந்த பவர் நாம தான் நம்மள நம்பலன்னு வச்சுக்கோங்களேன், வேற எதுவுமே பண்ண முடியாதுங்க. எல்லாருக்கும் இதே 2 மாதம் தான் டைம் இருந்துச்சு. உங்களுக்கு 1 மந்த் டைம் இருக்குது. நீங்கள் 200ல ஒரு 137 அடித்தா போதும், அந்த மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் ஃபுல் டார்கெட் வச்சு படிங்க. நிறைய பேருக்கு மேக்ஸிமம் ஸ்கூலில் படிச்சதாக தான் இருக்கும். ஸ்கூலில் படித்த கண்டென்ட் தான் இங்கே வரப்போகுது கொஷினில். சரிங்களா? அவங்க எவ்வளோ டஃப்பாக கொடுத்தாலும் உங்களால் அடிக்க முடியும். அந்த இது மட்டும் மறந்துடாதீங்க. நீங்கள் படிச்சுட்டு போயிட்டு 2 மார்க் கூட எடுங்களேன், தப்பே கிடையாது. ஓகேங்களா? நான் சொல்கிறது அதுதான். 2 மார்க் எடுத்தாலும் நீங்கள் படிச்சுட்டு போய் எழுதுறீங்க, சந்தோஷம் இருங்க. நீங்கள் 2 கொஸ்டின் கரெக்டாக இருங்களா, சந்தோஷப்படுங்க. ஏன் 1 தான் கரெக்டாக இருக்குன்னு சொல்லுங்க, ஏன் 0 கூட எடுத்துருவாங்க. எல்லாமே 200க்கு எனக்கு தப்புடான்னு கூட சொல்லுங்க. ஆனால் நீங்கள் படிச்சுட்டு போயிருக்கீங்க. ஓகேங்களா? சிஸ்டம் கவர் பண்ணுறீங்கன்னு தான் அர்த்தம். அதை வச்சு மார்க்கை பற்றி கவலைப்படாதீங்க. ஆனால் பண்ணுங்க, நம்புங்க உங்களை, முடியும். நம்மளால ஒரு 140 கூட அடிக்க முடியாதா சொல்லிட்டு அப்படி யோசிங்க. கொஸ்டின் டஃப் ஈஸி அதெல்லாம் யோசிக்காதீங்க. டிஃபிகல்ட் லெவல் எப்படி வேணால் மாறும். திடீர்னு ஈஸியாக இருக்காங்க, திடீர்னு அதிகமாக இருப்பாங்க. கட் ஆஃப் எப்படி வேணா மாறும். புரியுதுங்களா? இப்போ ரொம்ப ஈஸியாக இருந்தாலும் 185 கூட தான் இருக்கும். ஓகேங்களா? ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுனாங்க ஏன் 110 கூட இருக்கலாம், 100 கூட இருக்கலாம், ஏன் 85 கூட இருக்கலாம். எப்படி வேணா குறைப்பாங்க, எப்படி வேணா ஆக்குவாங்க, அது அவங்க இஷ்டம். ஓகேங்களா? வரலாறு காணாத அளவுக்கு குறையும் செய்யலாம், வரலாறு காணாத அளவுக்கு அதிகமாகவும் செய்யலாம். ஆனால் நீங்க என்ன பண்றீங்க, உங்க வரலாறு, write your history, write your own history by yourself. ஓகேங்களா? உங்க ஹிஸ்ட்ரி நீங்க தான் எழுதணும். சரிங்களா? ஸோ தயவு செஞ்சு படிங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு 23ஆம் தேதிக்குள்ள எவ்வளோ முடிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தயவு செஞ்சு கமெண்ட்ல பண்ணுங்க. ஒரு டார்கெட் வைங்க, ப்ரோ நான் வர பிப்ரவரி 23ஆம் தேதிக்குள்ள இதெல்லாம் முடிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல கொடுங்க. சரிங்களா? ப்ரோ நான் இந்த டாபிக்ல கவர் பண்ணிருப்பேன், இந்த இதெல்லாம் ஒரு டார்கெட் எனக்கு வந்து கரெக்டாக 23ஆம் தேதி ஓகேங்களா மதியம் 12 மணிக்கு நான் இந்தந்த சப்ஜெக்ட்டு இந்தந்த யூனிட்டு இதெல்லாம் நான் கவர் பண்ணிருப்பேன், இல்லைனாக்கா நான் ஃபிசிக்ஸ் ஃபுல்லாக முடிச்சிருப்பேன், கெமிஸ்ட்ரி முடிச்சிருப்பேன் அப்படின்னு ஏதாச்சும் எனக்கு சொல்லுங்கள். என்னை பொறுத்தவரை என்னக்கா தயவு செஞ்சு 23ஆம் தேதிக்குள்ள மேக்ஸ் ஃபுல்லாக முடிச்சிருங்க. Plus current affairs at least 6 months last. ஓகேங்களா? ஜனவரி, டிசம்பர், நவம்பர், அக்டோபர், ஜனவரி, மார்ச், ஏப்ரல், நம்மளுக்கு கவுண்ட் முடிஞ்சு போச்சு. லாஸ்ட் 6 months ஓகேங்களா? ஷார்ப்பா ஓகேங்களா? 6 மாதம் கரண்ட் அஃபேர்ஸு, கண்டிப்பாக மேக்ஸு, இது ரெண்டுத்தையும் நான் முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பண்ணணும். கூட வந்து ஹிஸ்ட்ரி, பாலிட்டி நான் தயவு செஞ்சு வீடியோஸ் போட்டிருக்கிறேன், நல்லா பாருங்க. அதுலேருந்து ஜூனியர் இன்ஸ்பெக்டர் நிறைய கொஸ்டின்ஸ் வந்துருக்குது, கிட்டத்தட்ட ஒரு 8 கொஸ்டின் வந்துருக்குது நம்ம நடத்துகிற டாபிக்லேருந்து, பேசிக்கான கண்டென்ட்லாம். சரிங்களா? ஸோ தயவுசெய்து அந்த வீடியோஸ் பார்த்துக்கோங்க. அது இல்லாமல் இன்னும் வேற என்னெல்லாம் படிக்க முடியுமோ, சிலபஸ்லாம் கவர் பண்ண முடியுமோ கவர் பண்ணுறேங்க. தயவு செஞ்சு எனக்கு நீங்கள் அட்லீஸ்ட் நீங்கள் நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் ரொம்ப டெப்த்தாக போய்ட்டு மனப்பாடம்லாம் பண்ணாதீங்க. ஓகேங்களா? என்ன சொல்லிருக்காங்க, என்னென்ன டாபிக், அந்த டாபிக்ல எது ரொம்ப முக்கியமானது, முடிஞ்ச அளவுக்கு ஓகேங்களா ஞாபகம் வச்சுக்கோங்க. அவ்வளோதான் நான் சொல்றது. ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, ஹிஸ்ட்ரிங்க, கரண்ட் அஃபேர்ஸுங்க, மேக்ஸுங்க, அட்லீஸ்ட் இந்த 4 டாபிக் 23ஆம் தேதிக்குள்ள எனக்கு முடிச்சிட்டேன்னு சொல்லுங்க. ஓகேங்களா? நீங்கள் எக்ஸ்ட்ரா முடிச்சாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். நீங்கள் ஒன்றே கேட்காதீங்க, ப்ரோ நீங்கள் என்ன படிச்சு கிழிச்சிருவீங்களா, ஐயோ நீங்கள் ஷெடியூலாக போட்டிருக்கீங்களா, நீங்கள் பாஸ் ஆகிடுவீங்களா அப்படின்லாம் கேட்டிங்கன்னா, நானும் உங்களை மாதிரி தான். ஓகேங்களா? நான் வந்து ரொம்ப டல் ஸ்டூடெண்ட் தான், அப்படியே ஜீனியஸ்லாம் நான் சொல்ல மாட்டேன். படிப்பேன், புரிஞ்சுட்டு படிப்பேன், புரியலனா ரொம்ப லேட் ஆக்கிடுவேன். இப்போ கூட பார்த்தீங்கன்னா மேக்ஸுக்குலாம் வந்துட்டு நான் அவ்வளோ சீக்கிரம் வீடியோஸ் போடல. ஏன்னா உங்களுக்கு கொடுத்தனாக்கா நான் கரெக்டாக கொடுக்கணும், தப்பாக கொடுக்கக்கூடாது. ஸோ எனக்கு டைம் எடுத்துக்கிட்டு அதுக்கெலாம் நான் வந்து ஜென்ரல் இங்கிலீஷ் வேறு படிச்சுட்டு இருக்கிறேன். நான் இங்கிலீஷ் தான் அதிகம் கான்சன்ட்ரேட் பண்ணுறேன் குரூப் 2க்கு. ஸோ அதனால் நான் குரூப் 1க்கு அவ்வளோ வீடியோஸ் போட முடியல, கோச்சிக்காதீங்க. நான் கண்டிப்பாக நான் வீடியோஸ் போடுறேன், நானும் கவர் பண்ணுவேன், கவலைப்படாதீங்க. ஸோ தயவு செஞ்சு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். எனக்கு வந்து இன்னைக்கு மெசேஜ் பண்ணுறீங்க ஓகேங்களா? இன்னைக்கு மெசேஜ் பண்ணிட்டு தினமும் கமெண்ட் கொடுங்க இந்த இடத்துல, ப்ரோ ஒவ்வொரு நாளைக்கு நான் இந்த இது வந்து 23 நாளைக்கு இதுக்குள்ள நான் முடிப்பேன்னு சொல்லியிருந்தேன் இந்த டாபிக்லாம் இன்னைக்கு நான் இவ்வளோ டாபிக் முடிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் கொடுங்க. ஏன்னா ஆக்டிவாக எத்தனை பேர் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நான் பார்க்கணும். முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்குள்ள ஒரு எப்படி சொல்றது ஒரு புரிதல் இருக்கணும். நம்ம ஓகே இப்படி பண்ணிருக்கிறோம் இந்த ஒவ்வொரு நாளைக்கு நான் என்ன கேட்குறேன், இன்னைக்கு நீங்கள் 5 பேஜ் பண்ணி அடுத்த நாள் ஒரு 6 பேஜ், இன்னைக்கு 2 யூனிட் முடிங்கன்னா அடுத்த நாள் எக்ஸ்ட்ரா ஒரு யூனிட் முடிங்க, தப்பே கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக முடிச்சா கூட நம்ம கண்டிப்பாக இதை முடிச்சிடலாம், கவலைப்படாதீங்க. சரிங்களா? ஸோ இது பாஸ் ஆக முடியும் பாஸ் ஆக முடியாதுன்ற அந்த மித்தெல்லாம் விட்டுருங்க. அந்த என்னது வதந்தியா இருக்கட்டும், இல்லை ஒரு பயமா இருக்கட்டும், எல்லாத்தையும் விட்டுருங்க. கொஞ்ச நாளைக்கு இந்த வெறும் 27 நாள் பார்த்துக்கலாம், ஒத்தையா ரெட்டையா வா பார்த்துக்கலாம், வா படிப்போம், படிச்சு பார்த்துட்டு என்ன வேணா நடக்கட்டும், படிச்சிடுறேன் நான், எனக்கு தெரிஞ்செல்லாம் படிக்கிறேன், நடக்கிறது நடக்கட்டும் போ, படிக்கிறேன், அவ்வளோதான். புரியுதுங்களா?
உன்னை பார்த்து பிறர் பொறாமைப்படுகிறார்கள் என்றால் நீ வளர்ந்து இருக்கிறாய் என்று அர்த்தம். சாணக்கியர் சொன்னதுங்க, புரியுதுங்களா? உன்னை பார்த்து பிறர் பொறாமைப்படுகிறார்கள் என்றால் நீ வளர்ந்து இருக்கிறாய் என்று அர்த்தம். எவ்வளோ ஒரு அழுத்தமான வார்த்தை பாருங்க. நீங்க இன்னைக்கு இந்த எக்ஸாம் அப்ளை பண்ணன்னு சொன்னாலே உங்க மேல பாதி பேர் பொறாமப்படுவான். ஓகேங்களா? ஏன்னா இன்னைக்கு இந்த எக்ஸாம் அப்ளை பண்ண முடியாது, முடிஞ்சு போச்சு டேட்டு. இதுக்கப்புறம் ஆசைப்படுவானுங்க அப்ளை பண்ணிட்டு. நீங்க அப்ளை பண்ணிட்டீங்கன்னு தெரிஞ்சு வச்சுங்களேன், உங்க கூட இருக்க நண்பனே வந்து உங்களை கலாய்ப்பான். கலாய்க்கிறான்னா அவனை விட்டு ஒதுங்குங்க, அவன் நண்பனே கிடையாது. உண்மை அதுதான். உண்மையான நட்பு, நட்பறிதல். தயவு செஞ்சு யார் உண்மையான ஃப்ரெண்டை சொல்லிட்டு கண்டுபிடிங்க. ஓகே, அப்ளை பண்ணிட்டேடா, வாடா படுறா வாடா பாக்க, 20 நாள் இருக்குடா, 20 நாள் ஒவ்வொரு நாளைக்கு 24 மணி நேரம், 4 மணி நேரம் தூங்கு, பாக்கி 20 மணி நேரம் படி, பாத்துக்கலாம் வா. வேலைக்கு போனா பரவாயில்ல, 1 மந்த் மெடிக்கல் லீவ் போட்டு படுறா, பாத்துக்கலாம்டா, உன்னால முடியும்னு சொல்றான். அவன் தான் நண்பன், அவன் தான், அவ தான் தோழி. ஓகேங்களா? இது அப்பா அம்மா கிட்ட இருந்து தான் வரும், மற்றவங்கள்ட்ட இது வராது. தயவு செஞ்சு trust your parents and respect your parents. புரியுதுங்களா? இப்பவும் சொல்றேன், உன்னை பார்த்து பிறர் பொறாமைப்படுகிறார்கள் என்றால் நீ வளர்ந்து இருக்கிறாய் என்று அர்த்தம். இதுக்கு ஃபேக்ட் நேற்று நடந்த மதன் ஒரு விஷயம் தான். 1.6 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்த உடனே அந்த மனுஷனை பார்த்து எவ்வளவு அசிங்கமா பேச ஆரம்பிச்சானுங்க ஊர்ல. ஒரு வதந்தியை கிளப்பி ஒரு இமேஜை போட்டு அவரோட பேரை கெடுக்கணும்னு சொல்லிட்டு அவன் மேல பொறாம இருக்க மட்டும் தான் பண்ண முடியும் இது மாதிரிலாம். ஸோ நீங்களும் கண்டிப்பா நாளைக்கு ஒரு பெரிய ஆள் ஆவீங்க. உங்க பின்னாடி ஏகப்பட்ட பொறாமைகள் சுத்தும். ஆனா கண்டுக்காதீங்க, அந்த நெகட்டிவிட்டிஸ் விட்டுருங்க, பாசிட்டிவ்ஸ் மட்டும் பாருங்க. பார்த்துக்கலாம், என்னப்ப முடியாது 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 சீனை போட்டுட்டு இருக்கானுங்க. ட்ரை பண்ணுவான், என்ன இப்ப ஏன் படிக்க முடியாதா, பார்த்துக்கலாம் வாங்க. நீங்க டிஎஸ்பி ஆனீங்கன்னா கெத்துங்க. டெப்டி கலெக்டர் ஒரே மாசம் தான் படிச்சுட்டு ப்ரிலிம்ஸ் பாஸ் ஆகிட்டு தெரிஞ்சிடும். அடுத்த ஒரு 1 மந்த்ல உங்களுக்கு மெயின்ஸ். நீங்க ஒழுங்கா உட்காந்து படிச்சுட்டு பாஸ் ஆயிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. 27 நாள் உசுரை கொடுத்து படிங்க. எனக்கு 23ஆம் தேதி நீங்க எவ்வளவு படிக்க போறீங்க, என்ன நான் முடிக்க போறீங்க, எனக்கு ஷெட்யூல், ப்ராப்பர் ஷெட்யூல். நம்ம ஷெட்யூல் போட்டது பெருசு இல்லைங்க. நான் இந்த ஷெட்யூல் இவ்வளவு ஃபாலோ பண்றேன், இவ்வளவு கவர் பண்றேன், உங்க வீடியோஸ் நான் இதை பார்த்துருக்கிறேன். இதை பாருங்க, நான் வீடியோஸ் போறது மானிடைசேஷன் ஆன் ஆயிடுச்சு தான், ஆனால் எனக்கு இன்னும் ஒரு ஆடு கூட வந்திருக்காது. எனக்கு அதை பத்தி காசு வர்றதை பத்தி பிரச்சனை கிடையாது. ஆனா நான் போறது ஒரே காரணம், நம்மளால எவ்வளவு செஞ்சு காட்ட முடியும் காட்டுறோம். புதுசா படிக்கிறவங்களா இருக்கட்டும், பழசா படிக்கிறவங்களா இருக்கட்டும், நான் 200க்கு 100 எடுத்தா கூட சந்தோஷம் தாங்க படுறேன். படிக்காம போயிட்டு 200க்கு 100 எடுத்தா கூட சந்தோஷம் தான். ஆனா படிச்சுட்டு போயிட்டு நம்ம எடுக்கணும், சரிங்களா? கண்டிப்பா பார்ப்போம். படிச்சுட்டு போனா கண்டிப்பா மார்க் குறையும் தான், அதெல்லாம் ஒரு மேட்டர் கிடையாது. படிச்சுட்டு போங்க, தப்பே கிடையாது, சரிங்களா? மேக்ஸ் எல்லா சமயம் போட்டு பாருங்க, டைம் ஒதுக்குங்க. ஃபர்ஸ்ட் மேக்ஸ் படிங்க, அடுத்த உடனே கரண்ட் அஃபேர்ஸ் படிங்க, மாத்தி மாத்தி ஷஃபிள் பண்ணி ஷஃபிள் பண்ணி படிங்க. ஏதாச்சும் ஒண்ணு படிச்சுக்கிட்டே இருங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. கேப் கிடைக்கிறப்ப ஏதாச்சும் யாரையாச்சும் பிடிச்சி பேசிட்டு இருங்க. கரண்ட் அஃபேர்ஸ் படிச்சீங்களா? இப்போ டிசம்பர் மந்த் கரண்ட் அஃபேர்ஸ் படிச்சிங்களா? உடனே யாராச்சும் போய் பேசுங்க, ப்ரோ இதை பத்தி இது அப்படி சொல்லிட்டு யார்ட்ட அப்பா அம்மா பிடிச்சி சொல்லுங்க, அண்ணன் தங்கச்சியா இருந்தா போய் சொல்லுங்க, ஏதாச்சும் சொல்லுங்க. உங்களுக்கு கலாய்க்கிறாங்களா, கலாய்க்க கலாய்க்க சொல்லிட்டே இருங்க. அப்புறம் அவங்களே உங்கள்ட்ட கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, புரியுங்களா? தயவு செஞ்சு உண்மையா உழைங்க, உங்களுக்கானது எல்லாமே கிடைக்கும். மனசு மட்டும் விட்டுறாதீங்க.
ரொம்ப நல்ல விஷயங்கள்லாம் இருக்குதுங்க. தினமும் உங்களோட மனசை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கோங்க. செல்ஃப் மோட்டிவேஷன் தான். நீங்களா சொல்றது வரைக்கும் உங்கள் மனசு கேட்காதுங்க, புரியுதுங்களா? ஆனால் நீங்கள் சொல்லணும், உங்கள் மனசுக்கு சொல்லணும். ஒன்றும் கிடையாது, இது பெரிய எக்ஸாம் கிடையாது, சாதாரண ஒரு எக்ஸாம் தான், பார்த்துக்கலாம். பேர் மட்டும் குரூப் 1 வச்சுட்டானுங்க, வேற ஒன்றும் கிடையாது. மொதல் எக்ஸாமா பார்த்துக்கலாம், இந்த வருஷத்துல மொதல் எக்ஸாம் தான், பார்த்துக்கலாம், வா எழுதிக்கலாம். என்ன இப்போ உன்னால தெரியாதா? இத்தனை வருஷம் படிச்சிட்டோம், இப்போ என்ன இப்போ ரிவிஷன் தான். நீங்கள் இப்பயே ரிவிஷன் தாங்க பண்ண போறீங்க, புதுசாலாம் எதுவுமே படிக்க போறது இல்லைங்க நீங்க, புரியுதுங்களா? தயவுசெய்து அதை தெரிஞ்சுக்கோங்க. நம்ம ஸ்கூல்லாம் படிச்சுட்டு தான் வந்திருக்கிறோம். நீங்க ஜஸ்ட் பாஸ் ஆயிருந்தா கூட பரவாயில்ல. நீங்க வந்து சோசியல் நான் ஃபெயில் ஆகிட்டு ஃபெயில் ஆகிட்டு படித்தேன், சயின்ஸ்ல ஃபெயில் ஆகிட்டு படித்தேன், மேக்ஸ்ல ஃபெயில் ஆகிட்டே இருந்தேன், கடைசியாக வச்சு பாஸ், கடைசியாக பாஸ் ஆயிருப்பீங்கல்ல. பாஸ் ஆகாமல நீங்க வந்திருப்பீங்க, ஒரு டிகிரி முடிச்சிருப்பீங்க. யோசிங்க, உங்களால அதை பாஸ் ஆக முடியுதுன்னா ஜஸ்ட் ரிவிஷன் தான். பாருங்க. ஆமா, இது வந்து லாஸ்ட் ஒன் டேல உட்காந்து நாளைக்கு எக்ஸாம் இன்னைக்கு வந்து படிக்க முடியாத டைம் கிடையாது. ஆனா 1 மந்த் இருக்குது, மொத்த டியூரேஷனே 2 மாசம் தான். நம்ம 47 நாள் தான் ஸ்டடி பிளானே போட்டோம். 47 நாள் 40 நாள் தான் நம்ம படிக்கிறது போட்டிருந்தோம். இப்போ 27 நாள் இருக்குது. 75% நம்மளுக்கு இருக்குது இன்னும். பார்த்துக்கலாம். நம்ம இந்த எக்ஸாம்ல எத்தனை பர்சன்டேஜ் தான் பாஸ்? 200க்கு 137ங்க. சும்மா 200க்கு 130 போடுங்களேன், எத்தனை பர்சன்டேஜ் வரும்? 200க்கு 10% 20. ஓகேங்களா? அப்படின்னா நம்ம எத்தனை மார்க் எடுக்கணும்? 100னாக்கா எத்தனை? நான் 5ஆ? 50%, 60, 70%, 70% வச்சுக்கோங்களேன். நீங்க ஏன் அவ்வளோ போறீங்க? 70% மார்க் எடுக்கணும். நம்மளுக்கு 75% நாள் இருக்குது. ஸோ எக்ஸ்ட்ராவே 5% இருக்குது. அடிச்சு விட்டுங்க, பார்த்துக்கலாம். படிங்க, ஃபுல்லாக படிங்க. இந்த இது நெகட்டிவ் மார்க்கே கிடையாது, நம்ம எழுத வேண்டியதுதான், அவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாது. தயவு செஞ்சு ஃப்ரெண்ட்ஸ், போஸ்டிங் அதிகமாக இருக்குது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. போஸ்டிங் அதிகமாக்குறாங்கனாக்கா வேகன்சிஸ் அடுத்து எக்ஸாம்ஸ்லாம் வராது. அப்படியே வந்தாலும் 2 போஸ்டிங் 5 போஸ்டிங் சொல்லிட்டு வரும். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இந்த டைம் விட்டுறாதீங்க. இதான் டைம், இதான் உங்கள் நேரம். உங்கள் நேரத்தை நீங்கள் திருடிக்கோங்க, மற்றவங்க உங்கள் நேரத்தை திருட விடாதீங்க. என் சேனலில் நான் உங்களுக்கு அன்வான்டான இது எதுவுமே நான் கொடுக்கக்கூடாதுன்னு ஆசைப்பட்றேன். தப்பான விஷயங்கள் எதுவுமே உங்களுக்கு வரக்கூடாது. ஸோ தயவு செஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் இதை நல்லா பயன்படுத்திக்கோங்க ப்ளீஸ். துணிச்சலோடு உழைப்பவனுக்குத்தான் வெற்றி அருகில் வந்து அமரும், பயப்படுகிறவரை அது திரும்பி கூட பார்ப்பதில்லை. புரியுதுங்களா? நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ ஃபோர்ஸ்ஃபுல்லாக இறங்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு பக்கத்தில் வெற்றி இருக்குது. புரியுதுங்களா? நெகட்டிவாக யோசிக்காதீங்க, நெகட்டிவ் தூக்கி குப்பையில் போடுங்க. ஒரே ஒரு மாதம் 27 நாள் ஃபுல் அண்ட் ஃபுல் நான் இந்த பாசிட்டிவ் மட்டும்தான் நினைக்க போகிறேன். என்னால் முடியும், நான் இந்த எக்ஸாம் பாஸ் ஆவேன், இந்த எக்ஸாம் பாஸ் ஆகணும்னு நினைங்க. நீங்கள் ஃபெயில் ஆனாலும் கவலைப்பட கிடையாது, ஓகேங்களா? ஆனால் இந்த 27 நாள் இதை மட்டும்தான் நினைக்க போறீங்க. என்னால் படிக்க முடியும்னு நினைங்க, வேற எதை பற்றியும் யோசிக்காதீங்க. சிம்பிளாக விடுங்க, ஃப்ரீயாக விடுங்க, ஜாலியாக படிங்க, என்ஜாய் பண்ணி படிங்க, பார்த்துக்கலாம். என்னப்பா என்ன நடந்துட போகுது, யார் என்ன சொல்ல போறா?
லைஃபே போயிடுமா? அப்படியே இருக்குல்ல, வாழ்க்கை இருக்குதுங்க. வயசாயிடுச்சு அது இதெல்லாம் யோசிக்காதீங்க. எவ்வளோ இருக்குது பொழைக்கிறது, 1000 வழி இருக்குது. ஆனா செஞ்சு காட்டணும். ஸோ தயவு செஞ்சு செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய ஹம்பிள் ரெக்வஸ்ட், என்னுடைய வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே. நல்லா படிங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, கண்டிப்பாக அடிங்க, எல்லாருக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ மெட்டீரியல்ஸ் எல்லாம் நம்மளுடைய குரூப்பில் இருக்குது, டெலிகிராம் குரூப்பில் இருக்குது. தயவு செஞ்சு போய் கேளுங்க, எடுத்துக்கோங்க, எடுத்து படிங்க. திரும்ப ஷெடியூல் பிளான் ஆல்ரெடி போட்டுக்கோங்க. நம்ம போட்டது தான். முடிஞ்ச அளவுக்கு எது எது முக்கியமான டாபிக்ஸோ அதை மட்டும் முதல்ல கவர் பண்ணுங்க, ஓகேங்களா? ஸோ நான் அடுத்தது வேணா ஒரு 25 டேஸில் இப்போ நம்ம 23 தேதி எத்தனை நாள் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் பிளான் வச்சு கொடுக்குறேன். திரும்ப அந்த பிடிஎஃப்லேயே எப்படி படிக்கலாம், எது எது ரொம்ப முக்கியமாக கொடுக்குன்னு சொல்லிட்டு, சரிங்களா? Okay friends, bye, take care, all the best.